Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு குவிக் அண்ட் ஈஸியான ஸ்நாக் ரெசிபி தாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு Vadai, உளுந்து இல்லாமல் உளுந்த Vadai எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பர் ஈஸியான கிறிஸ்பியான Vadai, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பர் கிறிஸ்பியான Vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் வந்து ஒரு கப் வந்து ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மெஷரிங் கப்பை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரோஸ்ட் பண்ண ரவை தான் எடுத்திருக்கேன். நான் ஆர்டினரி டம்ளரில் வந்துட்டு ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்துட்டு 2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. 1:2 ரேஷியோவில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைனா அதுக்கு வந்து 2 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரவை எடுத்து சேம் கப்பில் தான் ஊற்றணும். ஸோ 2 கப் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி தண்ணியை நல்லா கொதி வர அளவுக்கு பாயில் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக மிக்ஸ் ஆகும். ஒரேடியாக சேர்த்துறாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரேடியாக சேர்த்திங்கன்னா சில இடத்துல கட்டி பிடிச்சிக்கும். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா திக்காகணும். திக்காகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா ஒட்டாமல் வர ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும்.
லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமாக முழு மிளகு இவ்வளவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதை குட்டி குட்டி வடையாக தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு சைடு நல்லா குக் ஆனதும் அடுத்த சைடு மாற்றி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான Vadai ரெடிங்க. Simple and easy recipe. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குவிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம உளுந்து எதுவுமே அரைக்க வேண்டியதில்லை. ஸோ குவிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு சட்னி அண்ட் சாம்பார் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.